அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். இந்த மாதம், அதாவது பிப்ரவரி 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து நம்ம திருச்சியில் யூடிசின்னு ஒரு காலேஜ் இருக்கு இல்லையா, உருமு தனலட்சுமி கல்லூரி அப்படின்னு சொல்லிட்டு, அந்த கல்லூரியில் இருக்கிற NS.S மாணவர்கள் வந்து ஒரு கேம்ப் மாதிரி போட்டிருக்கிறாங்க. பாப்பாக்குறிச்சின்னு ஒரு கிராமத்தில் கேம்ப் மாதிரி போட்டிருக்கிறாங்க. இப்போ அந்த கேம்பில் வந்து அந்த 27ஆம் தேதி மதியம் வந்து அந்த மாணவர்களுக்கு இயற்கை மருத்துவம், இயற்கை வாழ்வியல் சார்ந்த ஒரு விழிப்புணர்வு பயிற்சி வந்து நடத்த போகிறேன். அப்போ இந்த கல்லூரி அந்த நிர்வாகம் வந்து என்னை அழைச்சிருக்கிறாங்க. அதனால ஒருவேளை திருச்சியில் அந்த பாப்பாக்குறிச்சி பகுதியில் யாராவது இருந்தீங்க அப்படின்னா அவங்க அந்த கேம்ப் போட்டிருக்க இடத்த பார்த்து நீங்கள் நேரில் வந்து அந்த என்னோட இயற்கை மருத்துவ முகாமில் கலந்துக்கலாம். அது மாணவர்கள் நடத்துறது தான். ஆனால் கிராமத்தில் இருக்கவங்க நிறைய கலந்துக்குவாங்க இல்லையா? ஏன்னா அது ஒரு வார கேம்ப்பு, அது 7 நாள் கேம்ப்பு, 6வது நாள் எனக்கு டேட் கொடுத்துருக்குறாங்க அந்த செவ்வாய்க்கிழமைங்கிறது. அதனால் அந்த பகுதியில் இருக்கிறவங்க, இல்லை திருச்சியில் நாங்கள் வேறு இடத்துல இருக்கோம், சும்மா அந்த ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வந்து நான் பார்க்கணும் அப்படின்னா ரொம்ப எளிமையாக மாணவர்களுக்கு புரிகிற மாதிரி, ஒரு சாதாரண கிராம மக்களுக்கு புரிகிற மாதிரி இயற்கை வாழ்வியல் மருத்துவ முறைகள் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதனால் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறீங்க, எங்கேயாவது நிகழ்ச்சி நடத்தினா சொல்லுங்கன்ட்டு. அது இந்த ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திங்க, முடிஞ்சால் வந்து கலந்துங்க. என்ன காரணம் அப்படின்னா, எல்லா நேரங்கள்லையுமே நம்ம சில நேரங்களில் பயிற்சிகள் கட்டணம் கொடுத்து போக முடியாத சூழல் வருது இல்லையா? இந்த மாதிரி எங்கே நடந்தாலும், எந்த மாவட்டங்களில் யார் நடத்தினாலும் போங்க, புரியுதோ இல்லையோ கலந்துக்குங்க. அப்படிங்கும்போது ஏதோ ஒரு நமக்கு ஒரு பயனுள்ள தகவல் கிடைக்கும். இல்லை நம்மளால் போக முடியலையா, நம்மளை சார்ந்த நண்பர்கள் உறவினர்கள் யாராவது இயற்கை விரும்புனாங்கன்னா அவங்கள அனுப்பிச்சுடலாம் இல்லையா? அப்போ திருச்சி பக்கத்தில் இருந்தீங்கன்னா வந்து கலந்துங்க, செவ்வாய்க்கிழமை 27ஆம் தேதி.